சிறப்பு. தாயையும் தமிழையும் வணங்கி தமிழையும் தர்க்கத்தையும் முண்டாசுக்குள் முடிந்த முறுக்கு மீசைக்கும் நறுக்கு சொல்லுக்கும் சொந்தக்காரன் என் பாட்டன் பாரதியை நினைவில் நிறுத்தி எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கெடுத்து முழங்கிய பாவேந்தன் பிறந்த புதுவை திசை நோக்கி வணங்கி அனைத்துலக பொங்கு தமிழ்ச் சங்கம் செம்மார்ந்த பணிகளை சிறப்பாக காலத்தே செய்து வருவது என்பது தாங்கள் அனைவரும் அறிந்திருந்தாலும் கூட தமிழர்களெல்லாம் போற்றி கொண்டாடக்கூடிய ஒப்பற்ற திருநாளாம் பொங்கல் திருநாள், உழவர் திருநாள் முதலியவற்றை முன்னெடுத்து இன்றைக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்றாவது மாத அமர்வை இங்கே அர அரங்கேற்றுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இத்தகைய பெருமைக்கெல்லாம் சிறப்புக்கெல்லாம் உரித்தானவர்களான நிர்வாக பெருமக்களையும் மாவட்ட பொறுப்பாளர்களையும் மண்டல பொறுப்பாளர்களையும் உறுப்பினர்களையும் நான் இரம் இருகரம் கூப்பி வணங்கி என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்குவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். செம்மார்ந்த தமிழின்பால் எங்களை சிறப்பாக வழிநடத்தி அழைத்து சென்று கொண்டிருக்கின்ற போற்றுதலுக்கும் வணங்குதலுக்கும் உரிய அனைத்துலக பொங்கு தமிழ்ச் சங்கத்தின் கௌரவ தலைவர் போற்றுதலுக்கும் வணங்குதலுக்கும் உரிய திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளாரின் பொற்பாதங்களை பணிந்து நாம் அழைத்தவுடன் ஒருபொழுதும் தட்டாமல் உடனே ஒப்புக்கொண்டு நம் இணையத்தில் இணைந்திருக்கின்ற ஆண் சான்றோர் பெருமக்களாகிய இருவர், என் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய மூத்த சகோதரர், என்னையெல்லாம் தமிழின்பால் வழிநடத்தி அழைத்து சென்று கொண்டிருப்பவரும் தேவைக்கேற்ப அவ்வப்போது ஆலோசனைகளை கூறி என்னை நெறிப்படுத்துவோருமான மைசூர் தமிழ்ச்சங்கத்தின் துணைத் தலைவர் எனது அருமை சகோதரர் பாவலர் இரா கர்ணன் அவர்களை, அடுத்த ஆளும் ஆகச்சிறந்த ஒரு ஆளுமையாக தன்னகத்தே தமிழ் பணியை உரித்தாக்கி தனக்கே உரிய தமிழ் பணியை கையில் எடுத்துக்கொண்டு மற்றவர்களின் ஏளனத்திற்கும் நிகழ்ச்சிக்கெல்லாம் செவிமடுக்காமல் செம்மார்ந்த தமிழ் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற என் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை சகோதரர் நிறுவன தலைவர் வீரத்தமிழரசி வேலு நாச்சியார் இலக்கிய பேரவையின் தலைவர் அன்பிற்குரிய எனது அன்னார் ஆய்வாளர் என் எஸ் கலைவரதன் அவர்களை, இவர்களையெல்லாம் இருவரையும் சொல்ல வேண்டுமென்றால் நாம் அந்த இந்த கவியரங்கத்தை நிப்பாட்டிட்டு இந்த ரெண்டு பேருமே சொல்லலாம். எத்தனை பெரிய தமிழ் பணிகளையும் தன் தோள் மீது சுமந்து எந்தவித பிரதிபலனும் பாராமல் இரவு பகல் பாராமல் எந்நேரமும் பணியாற்றக்கூடிய ஒப்பற்ற மானி மாமனிதர்கள். எப்பவுமே அனைத்துலக பொங்கு தமிழ்ச்சங்கம் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற குரலுக்கேற்ப இந்த நிகழ்வில் யார் பேச வேண்டும், யார் பேசினால் சிறப்பாக இருக்கும், யாரை அழைக்கலாம் என்பதையெல்லாம் ஆய்ந்து சீர்தூக்கி செம்மார்ந்த மாமனிதர்களை இனம் கண்டு அவர்களை எல்லாம் இந்த அரங்கத்திற்கு கொண்டு வந்து அமர வைத்து அவர்களுக்கு சிறப்பு சேர்ப்பது வழக்கம். அந்த வகையில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கின்ற மிக ஆகச்சிறந்த இரண்டு தமிழ் ஆளுமைகள், அண்ணன் மரபு பாவாகட்டும், வெண்பாவாகட்டும், கலிப்பாகட்டும், எந்த பாவினமும் அவர் கையில் தாண்டவமாடக்கூடிய அருமை ஆகச் சிறந்த ஒரு எழுத்தாளர், அறிவிற் சிறந்த போற்றுதலுக்குரிய ஒரு தமிழ் பற்றாளர். அப்படி இந்த பக்கம் போனா புதுச்சேரியில எத்தனையோ சங்கங்கள் இருந்தாலும் கூட நான் அருமை அண்ணன் என் எஸ் கலைவரதன் அவருடைய சங்கத்தை நான் பல இடங்கள் பேசியிருக்கின்றேன். ஏனென்றால் அந்த காலம் கடத்தாது, நேரத்தில் தொடங்கி நேரத்தில் முடிக்கக்கூடிய, யாருடைய எதிர்பார்ப்பும் இல்லாமல் யாருடைய ஏளனத்தையும் பொருட்படுத்தாமல் தனக்கே உரித்தான தன்னிகரில்லா பணியை செய்து கொண்டு வருபவர் என் எஸ் கலைவரதன் அவர்கள். அத்தகைய மேன்மை பொருந்திய இரண்டு பேரை நாம் இன்றைக்கு அழைத்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ஓரு மாத அமர்வுகளை அமர்வுகளை மாதமில்ல அமர்வுகளை நிறைவேற்றியிருக்கிறது அனைத்துலக பொங்கு தமிழ்ச் சங்கம். கிட்டத்தட்ட ஒன்பது நேரடி நிகழ்ச்சிகள், பத்து பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சான்றிதழ்கள் மின் சான்றிதழ்களாகவும் ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் நேரடி விழாவில் விருதாகவும் வழங்கி சிறப்பித்திருக்கின்றோம். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கவிஞர் தொகுப்பில் நீங்களும் ஒருவராக இடம்பெற வேண்டும் வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய கவிதை அவை வணக்கம். தைமகளே வருக, தையில் மணக்கும் முத்தமிழ் தைமகளே வணக்கம், தையில் மணக்கும் முத்தமிழே வணக்கம், முத்தமிழில் நனைகின்ற பெரியோரே வணக்கம், பெரியோர் சொல் கேட்கின்ற சிறியோரே வணக்கம், இணைந்திருக்கின்ற அத்தனை ஆன்றோர்களுக்கும் என் வணக்கம். தமிழ் வணக்கம். மலர் மாமணி மனம் தாமணி மகிழ்வோமினி உளமே கனி நலமே இனி தமிழே பணி நயந்தே மனம் பணிந்தேன் தலை. கவி உறவுகளுக்கு என் வணக்கம். சுரங்கத்து பொன்னளவில் சுருங்கி குறைவதுண்டு, அரங்கத்து கவிஞர்களின் அருந்தமிழோ குறையாது. தமிழ் கவிஞர்கள் நாடெல்லாம் பெருகிடவே கவிஞர் பெருமக்களை மனதார வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். பார்போற்ற பல பல தமிழ் பணி அதனில் சீர்காட்டி சிறப்பூட்டி செய்யும் அனைத்துலக பொங்குதமிழ் சங்கம். எத்தனை எத்தனை சிறப்பு, மிகைபடா சொல்லிவிடல் எங்கள் பொறுப்பு. நல்ல மனம் படைத்தார் தமிழ் குணத்தார் உள்ளளவும் உளமாற வாழ்த்த நாங்கள் உயர்ந்து பல பணி செய்து சிறந்திடுவோம். தூற்றுவோரை துச்சமென தூசண தள்ளி மிச்சமுள்ள தமிழ் பணி சங்கம் அதன் வழி செய்வோம். அந்த வழி கவியரங்கம் தமிழர் பொங் பொங்கல் தனில் கவிபாடும் வாழ்த்துரையாளர்களுக்கும் கவிபாடும் கவிஞர்களுக்கும் தமிழ் மரபர்களுக்கும் உள்ளார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை உவகையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். கவி உறவுகளுக்கு உவகையிலே உங்கள் முன்னால் எனது கவி. எங்கள் மண்ணின் மாண்பு. ஏரோட்டி இடரோட்டி இல்லார்க்கு உணவூட்டி சீர்காட்டி சிறப்பீட்டி நிறப்போட்டி திறன் காட்டி தன்னிறைவை தருகின்ற தன்மான உழைப்பவர்கள். ஈடற்ற உழவர்க்கும் இசைபாடும் பெருவிழா எம் வாழ்த்துகள் இணைந்த பொங்கல் திருவிழா. புத்தமுது புத்தமுது பொங்கலிட்டு புதுப்பானையில் வெல்லமிட்டு கரும்பு வாழை மஞ்சள் இஞ்சி ஏலம் சூழ் புத்தாடை புது வாழ்க்கை என பொன்னான திருநாளில் வானொலியில் தீங்கவியாய் தேனொலியாய் பாய்ச்ச வந்த அனைத்துலக பொங்கு தமிழ்ச்சங்க கவிஞர்களுக்கும் அரங்கில் கவிதை வாசித்த அத்தனை பேருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலாண்மை செய்வோர்க்கும் விருந்தோம்பல் பெண்பினருக்கும் மேலாண்மை புரிவோருக்கும் மேலான தமிழ் உறவுகளுக்கும் செவிமடுத்து கண்டு கேட்டு மகிழும் ஆன்ற சான்றோருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களோடு பொங்கல் வாழ்த்துக்களும். புதுப்பானை பொங்கட்டும், பொங்கல் மனம் கமழட்டும், மது போல சர்க்கரை பொங்கல் மன மலரை மயக்கட்டும், சுற்றத்தார் புடை சூழ சுவை பொங்கல் ருசிக்கட்டும், பற்றியதோர் பாழ் வறுமை பார்விட்டு போகட்டும், வேர்விட்டு வளர்ந்த துயர் அருந்து விழுந்து அழியட்டும், கற்கண்டாய் இனிப்பூட்டி தைப்பொங்கலை வரவேற்போம், கையேந்தி வரவேற்போம், கையாந்தா நிலை காப்போம், ஒன்றாக வாழ்ந்திடவே குன்றாக நிமிர்ந்திடவே ஏற்றிடுவோம் ஏறிடுவோம் வாழ்க்கை எனும் குன்றிடத்தே, மாற்றிடுவோம் மாறிடுவோம் துயரதனை துன்பத்தினை, நல்ல நாளில் சூழுரைப்போம் நெஞ்சார பொங்கல் வாழ்த்து நூடே. மாடு கட்டி போரடித்தால் மாலாது என்று சொல்லி மத கரி யானை கட்டி போரடித்த என் பாட்டன் நன்று. ஆடு வைத்து போரடிக்கும் அவல நிலை இல்லாது அவனியெல்லாம் மாறும் முன்னர் சபதமேற்போம். காடு வைத்து இருப்போருக்கும் கடனை விடுத்து கருவியோடு வழங்கி என்றும் தொழிலை காப்போம். ஏடெடுத்து கவி தீட்டி உழவன் மாண்பை எத்திக்கும் பரப்பிடவே சமைப்போம் சங்கம். ஊருக்கு உலை வைக்க நெல்லை ஈந்த உழவன் பாதம் பணிவோம். தேருக்கு அச்சாணி போலாகும் தெய்வ மகன் தெருவீதி அலைதல் நீக்கி பாதமலரை தினம் எண்ணி அவனை அரவணைத்து ஏற்று பேருழவன் புகழதனை பேருழவன் புகழதனை காப்போம். நன்றி. அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்களை உரித்தாக்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதல் அமர்வு முதல் அமர்வு தலைவர் கவிஞர் பாப்பாக்குடி ஆ முருகன் ஐயா அவர்களை முதல் அமர்வை எடுத்து நடத்தி தருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அன்னை தமிழுக்கு வணக்கம். அன்னை தந்தை ஆசான் திருவடிகளை வணங்கி சிறப்பாக அனைத்துலக பொங்கு தமிழ் சங்கம் தை பொங்கல் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இனிய தருணத்திலே இணையத்திலே இணைந்திருக்கின்ற அமைப்பினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், அமைப்பினுடைய நிர்வாக பொறுப்பாளர்கள் மற்றும் மண்டல பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், அத்தோடு மட்டுமல்லாமல் நமது அழைப்புக்கு ஏற்று வருகை தந்து சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய ஐயா மைசூர் கர்ணன் அவர்களையும் புதுவை கலைவரதன் அவர்களையும் வணங்கி இணையத்திலே கவிதை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற கவிஞர் பெருமக்களையும் செவிமடுக்க காத்துக்கொண்டு காத்து கொண்டிருக்கின்ற சுவைஞர்களையும் வணங்கி முதலிலே எனது தலைமை கவியினை வழங்கிவிட்டு அப்படி தொடர்ந்து வரிசையாக கவிஞர்களை அழை அழைக்கிறேன். மரபு கவிதை எண் சீர்திருத்தம் மகிழ்ச்சி பொங்கட்டும் என்ற தலைப்பிலே கவிதை, எனது கவிதை. தமிழினத்தின் அடையாளம் தையின் பொங்கல், தரணியிலே தலைமை விழா தையின் பொங்கல். புவியிலே முதல் முதலாய் பிறந்த மக்கள் புகழ் பெருமை மிக்கவர் நாம் புரிந்து கொள்வீர், புகழ் பெருமை மிக்கவர் நாம் புரிந்து கொள்வீர். தமிழினத்தின் பண்பாட்டை சாற்றும் பொங்கல், தமிழினமே ஆதியினம் தாங்கும் பொங்கல். நமது அன்னை தந்தையையும் நாளும் போற்றி நல்ல வழி பரம்பரையாய் நன்மை ஏற்றி சூரியனே பூமிக்கு தாய்தான் என்னும், சூரியனே பூமிக்கு தாய்தான் என்னும் சூக்குமத்தை உலகறிய செய்த உண்மை. காரியங்கள் அத்துணைக்கும் கடவுள் என்றே கைகூப்பி தொழுது நின்றார் தமிழர் அன்றே. காரியங்கள் அத்தனைக்கும் கடவுள் என்றே கைகூப்பி தொழுது நின்றார் தமிழர் அன்றே. மாரிமலை பொழிந்தென்றும் மண்ணும் பொன்னாய் மணிமெல்லை கொட்டுதற்கும் வழியாம் வெய்யோர். வேர்வையுரம் இட்டேதான் விளைந்து நெல்லை, வேர்வையுரை உரம் இட்டேதான் விளைத்து நெல்லை வீட்டினிலே சேர்ப்பித்து வணங்கும் நெல்லை அறுவடை நாள் தையென்றே ஆய்ந்து கண்டார். ஆதவனே அத்தனைக்கும் மூலம் என்றார், ஆதவனே அத்தனைக்கும் மூலம் என்றார். உருபசிக்கே உணவளிக்கும் உழவர் காளை ஒன்றாக தொடர்கின்ற உழைக்கும் யாவும் முறைப்படியே விளைபொருளை உதய வேளை விளக்கேற்றி வாழையிலை படைத்து காலை குறவையிட்டு பொங்கலிட்டு குடும்பம் சேர்ந்து, குறவையிட்டு பொங்கலிட்டு குடும்பம் சேர்ந்து கூடியுண்ணும் காக்கைக்கும் கொட்டும் கொடுக்கும் பொங்கல், கூடியுண்ணும் காக்கைக்கும் கொடுக்கும் பொங்கல். ஏருக்கும் எருதுக்கும் மறுநாள் பொங்கல், ஏருக்கும் எருதுக்கும் மறுநாள் பொங்கல், எருதுபிடி காளையர்க்கும் ஏற்ற பொங்கல். வீரத்தை கொண்டாடும் வெற்றி பொங்கல், வள்ளுவத்தை கொண்டாடும் அறிவு பொங்கல். ஊரோடும் உறவோடும் ஒன்றும் ஒன்றும் பொங்கல், உருவாக்கி வைத்தாரே காணும் பொங்கல், உருவாக்கி வைத்தாரே காணும் பொங்கல். சீரோடும் சிறுவிட்டு செம்மை பொங்கல், செகத்தோரை கொண்டாடும் சிறப்பு பொங்கல். இயற்கையோடு இணைந்த வாழ்வை எம்மோர் கண்டார், எளிமையாக வாழ்ந்தேதான் இன்பம் கண்டார். செயற்கையாக வாழ்வதாலே சிக்கல் நேரும், சிந்தித்தால் உலகினுக்கே நன்மை சேரும், சிந்தித்தால் உலகினுக்கே நன்மை சேரும்.
தயங்காது தமிழனாக வாழ்ந்தால் போதும், நாம் தயங்காது தமிழனாக வாழ்ந்தால் போதும், தாங்குகின்ற புகழெல்லாம் தானே சேரும். மயக்கம்தான் கொள்ளாது மனிதம் காப்போம், நாம் மயக்கம்தான் கொள்ளாது மனிதம் காப்போம், மண்ணிதிலே இருப்போமே மகிழ்ச்சி பொங்க என்று சொல்லி எனது தலைமை கவியை வழங்கிவிட்டு தொடர்ந்து அமர்வின் முதல் அமர்விலே முதல் கவிஞராக இரட்டணையிலே பத்தாவது வகுப்பு படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவி மோகனாவை கவிபாட அன்போடு அழைக்கிறேன். இரட்டணை மோகனாவை எழுச்சியோடு வருக, இனிய செங்கரும்பாய் பொங்கல் கவி தருக.
உயிர் கொடுத்த தாயையும் உயிராயிருக்கும் தமிழையும் முதற்கண் வணங்கி உணவ உணவளிக்கும் உழவர்களுக்கும் வாய்ப்பளித்த அனைத்துலக பொங்கு தமிழ் சங்கத்தினருக்கும் அதனை எனக்கு உருவாக்கி தந்த முனைவர் க harikrishnan ஐயா அவர்களையும் வணங்கி இணைய வழியில் இணைந்திருக்கும் அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் மற்றும் என்னுடன் கவிபாட இணைந்துள்ள என் தோழிகளுக்கும் என் பணிவான வணக்கத்தை உரித்தாக்கி என் உரையை துவங்குகின்றேன். தைமகளே வருக, பாரம்பரியத்தை நினைவூட்ட வருக, பானையில் வெண்சோறு பருப்புடன் பல நூறு, தித்திக்கும் உன் பேரு, திகட்டாத இன்பமும் கொண்டாடும் உள்ளமும் கொண்ட நாள் இதுவே. எண்ணங்களை தீயிலிட்டு புத்தாடை அணிந்திட்டு புதிதாய் மலர்ந்திடும் எண்ணங்களுடன் பொங்கிடுவோம் புது பொங்கல். வண்ண கோலங்கள் இல்லமெங்கும் மிளர்ந்திட இன்முகத்துடன் சொந்தங்களுக்கு சொந்தங்களை அழைப்பு வீழ்த்து அன்பு பரிமாறி படைத்திடுவோம் கதிரவனுக்கு பாங்கோடு எல்லோரும். உழவு தொழில் மேம்பட உழவர்கள் திறம்பட கொண்டாடும் ஒரு பொங்கல். காணாத சொந்தங்களை கண்டு வணங்கி காசோடு அன்பையும் உடன் வாங்கி வளம் பெறும் திருநாளாம். புதிதாய் மலரும் தைப்பொங்கல் அனைவருக்கும் இனிதாய் அமைய பொங்கல் நல்வாழ்த்து கூறி எனக்கு வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன்.
வாழ்த்துக்கள் குழந்தை. அன்பு பருமாறி காசோடு பண்பையும் பரிமாறி பொங்கல் கொண்டாடுவோம் என்று சிறப்பாக கவிதை வாசிய வாசித்த உங்களுக்கு வாழ்த்துக்கள். யோகேஸ்வரிய வருக, யாழிசையாய் இன்னிசை இன்னி இன்னிசை மலையாய் கவிதை மலை தருக.
அனைத்துலக பொங்கு தமிழ் சங்கத்தினருக்கும் இனிய இணைய வாயிலாக இணைந்திருக்கும் அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகின்றேன். பொங்கல் தின கவிதை. தித்திக்கும் தமிழ் போல் பொங்கி வரும் மகிழ்ச்சி பொங்கட்டும். உழவரின் பெருநாள் பொங்கல் நாள். திகட்டாத கரும்பாய் இனிக்கட்டும் மனது. உறவுகளுடன் இணைந்து உற்சாகம் பொங்கிட உதிக்கும் கதிரவனை உளமாற வணங்கிடுவோம். பழமைகள் தீயிட்டு புதுமைகளை சமைத்திடுவோம். வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
உற்சாகம் பொங்கிட கதிரவனை போற்றி வணங்குவோம் என்று சொன்ன கவிதை வரிகள் மிக அருமை. வணக்கம் வணக்கம். லிங்கனையா வருக, தைப்பொங்கல் தங்க கவி தருக.
ஆற்றுதல் என்பது ஒன்று, அலர்ந்தவர்க்கு உதவுதல். போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை.
பொங்கல் விழா என்பது தமிழர்களின் திருநாள். உழவு என்பது விவசாயியின் உயிர் நாடி. விவசாயம் என்பது நாட்டின் உயிர் நாடி. மனிதன் தோன்றிய நாள் முதல் உழவு என்பதை கண்டு கொண்டான். உலகின் முக்கிய முக்கியமான முதல் நிலை தொழில் உழவு தொழில். வளத்தை பாடுவதை புலவர்களின் கவிம கவி காலம் முதல் இன்று வரை நாடுகளின் வளங்களை நயமாக வெளிப்படுத்தியுள்ளோம். அது மட்டுமல்ல, முத்தொள்ளாயிரம் சேரன் சோழன் பாண்டிய நாடுகளின் வளங்களை சிறப்பித்து காட்டியதை காண்கிறோம். உயிர் காக்கும் உழவனே, இவ்வுலகம் உன் கையில். உழவர் திருநாள் எங்களுக்கு பொன்னாள். பயிர்கள் செழித்து வளர்ந்து வளர்த்திட உழவன் மனம் மகிழ்ந்திட, மக்கள் மனதில் உதைத்திட, உழவை மனதில் நினைத்திட, குழந்தை மனதில் நிலைத்திட, உழவர் திருநாளை பதித்திட. விழும்போதும் நல்ல விதையாக விழுந்திடுவோம், எழும்போதும் நல்ல மரமாக எழுந்திடுவோம். ஒன்றுபடுவோம், கொண்டாடுவோம், உழவர் திருநாளை விதைத்திடுவோம். என்றென்றும் வரும் சன்னதியர்களுக்கு விடுப்பு இல்லை, கொடுப்பனவும் ஏதும் இல்லை, வருங்கால நிதி இல்லை, முகம் சுளிக்காமல் நாம் உண்ண உழைக்கிறார்கள். அனைவருக்கும் உழவர் திருநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் கவிஞர் லிங்கன்.
சிறப்பு ஐயா. சங்கத்தமிழை நினைவு கூர்ந்து விவசாயம் நாட்டின் உயிர் நாடி என்று சொன்ன வரியும் விதையாய் விழுந்து மரமாய் எழுவோம் என்று சொன்ன வரிகளும் மிக அருமை. வாழ்த்துக்கள். ஆனா கவி பாரதி பதினோராம் வகுப்பு படிக்கின்ற இரட்டணை சார்ந்த மாணவி கவிதை வாசிக்கலாம்.
ஈன்றெடுத்து அமுதூட்டும் என் தாய்க்கும் இனியவளாம் என் தமிழுக்கும் முதல் வணக்கம். தித்திக்கும் தேன் கரும்பு, தெகிட்டாத பொன் அரும்பு, முத்து முத்தாய் பூத்திருக்கும் முல்லைப்பூ சரம் தொடுத்து தைமகளை வரவேற்க கரம் தாங்கி காத்திருக்கும் தமிழ் சான்றோர் பெருமக்களுக்கு என் வணக்கம். சேற்றினிலே கால் முளைத்து செங்கதிரோன் முகம் பார்த்து கற்றவர்கள் பணிவோடு தலைவணங்கும் நெல்லெடுத்து படர்கின்ற கொடிக்காய்த்த காய்கறிகள் சமைத்தெடுத்து
அனைவருக்கும் வணக்கம். அடுத்தது நான் தொடர்பு கொள்கிறேன்.
சுடரோடு மாடுகட்டும் சோறு போட்டு படையலிட்டு புத்தாடை மேனியெங்கும் புதுப்பொலிவாய் ஒளி வீச தித்திக்கும் பொங்கலை நாம் திகட்டாமல் கொண்டாடுவோம். போகியிலே பழமை போக்கி தைத்திருநாள் புதுமையாக்கி சோகமெல்லாம் ஆடிக்காற்றில் பறந்தோடச் செய்திடுவோம். பாடுபட்ட நெல்லெடுத்து பதம் பார்த்து விதைகளாக்கி தேடிபற்றம் நாடு விட்டு மீண்டும் அதை சமைக்கின்ற உழவரை நாம் தெய்வங்களாய் வணங்கிடுவோம் வாருங்கள். உழவு தொழில் செழித்திடவே செய்திடுவோம் வாருங்கள். நன்றி.
உழவர்களை தெய்வங்களாய் வணங்கிடுவோம் வாருங்கள். அருமையான வரி.
மாவிலை தோரணங்கள் கட்டி மஞ்சள் கொத்தும் புதுப்பானையும் சேர்ந்து வீடெல்லாம் மாக்கோலம் போட்டு நாம் புத்தாடை உடுத்தி கொண்டு மனமெல்லாம் மகிழ்ச்சி பொங்க, மனிதநேய உணர்ச்சி வெள்ளமாய் பொங்க, சர்க்கரை பொங்கலை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து இன்பம் காணுவோம். பொங்கல் என்பது சங்கத் தமிழரின் தேசிய திருவிழா. வீசிய விதையின் வேரில் முளைத்த வியர்வையாய் பூக்களின் இயற்கை திருவிழா பொங்கல் எனும் பொன்விழா. பொங்கலோ பொங்கல் என போற்றும் இந்நாளில் இமயமாய் உயர்ந்திருக்கும் சூரிய பகவானுக்கு நெஞ்சமெல்லாம் நிறைவாக தலை நிமிர்ந்து வணங்குவோம். வீரத்தோடு வெற்றி என்று விளைந்திருக்கும் தமிழரின் உரிமைக்கு உயர்வை தந்து ஒற்றுமையாய் இருக்க திறமைக்கு வழிகாட்டி சிறப்பிக்கும் பொங்கல் நாளில் மஞ்சள் விரட்டு காளைகளோடு மகிழ்வான மாட்டுப் பொங்கலாம் உழவர் திருநாள். பெற்றோர்களையும் பெரியோர்களையும் வணங்கி காணும் பொங்கலை பாரம்பரியமாக கொண்டாடி மகிழ வைக்கும் பொங்கல் திருவிழா. வந்தனம் சொல்வோம் பொங்கலுக்கு, நன்றி சொல்வேன் கவியரங்கில் வாய்ப்பு தந்த உள்ளங்களுக்கு.
தங்கமான சொல்லெடுத்து பொங்கல் கவி தருக.
அவையோருக்கு அன்பு வணக்கம். இணைய வழியில் இணைந்திருக்கும் என் போன்ற படைப்பாளர்களுக்கு இனிய வணக்கம். அனைத்துலக பொங்குதமிழ் சங்கத்தினருக்கு ஆழ்ந்த வணக்கம் கூறி எனது கவிதையை ஆரம்பிக்கிறேன். பொங்கல் தினம். மார்கழியின் தங்கையான மங்கள நாயகியே, மா மாசிக்கு முன்பிறந்த மஞ்சுள பாணியளே, செங்கரும்பும் மஞ்சளும் மாவி மாவிலையும் தோரணமும் தெங்கங்காயும் தெங்கங்காயுடனே சந்தனமும் ஜவ்வாதும் மணக்க, வாசலிலே மாக்கோலம் வீதியெல்லாம் ஜொலிக்க, வசந்தத்தின் வாழ்வு வந்ததென்று குளவையிட, பழையன போக்கி புதியன உதிக்க, புதுநெல்லு குத்தி உலையிலே அரிசியிட்டு, தித்திப்பான வெல்லமும் பால் பருப்பும் கலந்திட்ட தெவிட்டாத பொங்கலிட்டு போற்றிடுவோம் ஆதவனை. தைமகளே பாவை விரதம் முடிக்க வருவாயே, பாவையரின் திருமணம் நடத்த வருவாயே, புது வெள்ளம் புகப்பாய்ந்து புவனமெல்லாம் செழிக்க, புத்துணர்வு தர பூரிப்பாய் பூத்து வருவாய் பொங்கல் தினத்திலே. அனைவருக்கும் இனிய பொங்கல் தின வாழ்த்துக்களை கூறி எனது கவிதையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வசந்தத்தின் வாழ்வு வந்ததென்ன வருவாயே என்று தைமகளை வரவேற்றதும் தெவிட்டாத பொங்கலிட்டு படைப்போம் என்று சொல்லிய வார்த்தைகளும் மிக சிறப்பு, அருமை. வாழ்த்துக்களம்மா.
சூரியனை வணங்கி தைப்பொங்கல் காணும் நாள். தை பிறந்தால் வை பிறக்கும் என்பது தமிழர்களின் மரபு. துன்பத்தை போக்கும் போகிக்கு பின் தித்திப்பாய் பொங்கட்டும் பொங்கல். பானையில் பொங்கிய பொங்கலாய் புதுவாழ்வு மலரட்டும். செங்கரும்பு சுவையாய் விவசாய மனம் குளிரட்டும். கால்நடைகளை வழிபடும் நன்னாளும் நண்பர்களுடன் உறவினர்களுடன் கொண்டாடும் காணும் பண்டிகை இனிப்பாகட்டும். இந்த பொன்னான பொங்கலை கொண்டாடி நம் வாழ்வு மலர என் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள் அம்மா. அருமை அருமை.
அமர்வு இரண்டு தொடங்க உள்ளது. அமர்வு தலைவர் முனைவர் ஆ பாரதி ராணி அம்மா, காரைக்குடி அம்மா, இரண்டாம் அமர்வை சிறப்பாக நடத்தி தருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நற்றமிழ் தாயே, நனி சிறந்தாயே, குற்றமின்றி நெஞ்சில் குளிரும் தாயே, வெற்றி தந்தே விதையென எம்மை விருட்சமாக்கும் அன்னை தமிழே, உமக்கு என் முதல் வணக்கம். நெறியாளுகைக்கு செல்லும் முன் என்னுடைய கவியாக, தை மகளே வருவாயே, தன்னிகரில்லா பெருமை தரும் தாயே, கண்ணலும் பழமும் கனிரசம் சொட்ட இந்நிலை போக்கி இனிதாக்கி, இன்னலை போக்கி இனிதாக்கி, மன அழுக்குகளை போகியாக்கி, மகிழ்வான உவகையை பொங்கலாக்கி, நெகிழ்வாகச் செய்திட நித்திலமாய் வளர்ந்த தாயே, மகிழ்வான பொங்கலே வருக வருகவே. மாந்தர் இனம் மட்டுமின்றி மாடு ஆடு கன்றுகளும், மாந்தர் இனம் மட்டுமின்றி மாடு ஆடு கன்றுகளும் மனத்தளவில் அன்று பொங்கும் மகிழ்வான பெருநாளாம் பொங்கல் திருநாளே வருக வருக. உழவிற்கும் உழவர்க்கும் வந்தனை செய்தே நில உலகில் நிறுத்திடும் நெகிழ்வான திருநாள். ஆடிப்பட்டம் தேடிய விதை நெல்மணியாய் நம்மை நாடியே வந்திட்டதால் கோடியாய் இயற்கைக்கும் கூடி நின்ற உயிரினங்களுக்கும் ஏறு தழுவ இணைந்திட்ட வாடி வாசல் தேடியோர்க்கும் வளர்பிறையாய் மகிழ்வளிக்கும் தோடியாம் தைத்திருநாளை தொழுதிடுவோம், துணை கொள்வோம். நன்றி. இரண்டாம் அமர்வில் முதல் கவிஞராக ரங்கபாளையத்தில் இருந்து தனுஜா அவர்களை கவிபாட அழைக்கின்றேன்.
அம்மா. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாதனுஜா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். பொங்கல் விழாவை பற்றி கவி பாட விரும்புகிறேன். பூமியில் விழும் மழை நீர் மண்ணோடு இரண்டற கலப்பது போல மக்களின் மனதில் பாரம்பரியமாய் கலந்தது பொங்கல் விழா. பழையன கழிதல் மரபு என்பதை நினைவில் நிறுத்தி வீட்டின் பழமையை வெண்மையால் பல வண்ணத்தால் புதுமை செய்து பொங்கலுக்கு வழங்கிடும் போகி பண்டிகை.
பாண்டையா, உங்களுடைய ஒலிவாங்கியை நிறுத்தவும்.
நன்றி மறப்பது நன்றன்று என்பதை வேதமாய் கொண்டு உழவுக்கு உறுதுணையாய் கடமையை கண்ணாய் செய்யும் சூரியனுக்கும் ஆவினத்திற்கும் முதலிடம் தந்து உழவை போற்றி வாழ்த்தும் பொங்கல் விழா.
சுகம், துக்கம், ஏக்கம், மகிழ்ச்சி, உயர்வு என பல உணர்வின் க கலவையே வாழ்க்கை என்பதாய் மணக்கும் மஞ்சளும் இனிக்கும் கரும்பும் அரிசியும் வெல்லமும் மயக்கும் நெய்யும் கலந்த கலவையாய் பொங்கிடும் பொங்கல் விழா. ஜல்லிக்கட்டும் மாட்டு வண்டி குதிரை வண்டியும் என பறக்கும் போட்டிகளில் ததும்பி நிற்கும் தமிழகமும் உலகமெங்கும் வாழும் தமிழர்களும் கொண்டாடும் பொங்கல் விழா. அழியும் கலைகளை அழியாமல் காக்க போட்டிகளுடன் பெரியோர்கள் ஆசிகளுடன் ஓட்டம் ஆட்டம் கயிறு இழுத்து கொண்டாடும் காணும் பொங்கல் என ஆண்டுதோறும் களக்கட்டும் பொங்கல் விழா. பட்டிமன்றம் கவிதையரங்கம் என் தமிழை வளர்த்து செழிக்கட்டும் பொங்கல் விழா. நன்றி, வணக்கம்.
நான்காம் வகுப்பு கவிதை நனைத்தது உள்ளத்தை. கலவை வாழ்க்கையாக நமது வாழ்க்கை இருப்பதை கற்றுத் தருகிறது பொங்கல் என கவிபாடிய தனுஜா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக முதலாம் வகுப்பு மாணவர் பிரணவ் அவர்களை கவிதை பாட அழைக்கின்றேன். வாருங்கள், கவி பாடுங்கள் பிரணவ்.
சரியம்மா.
பொங்கல். அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா பிரணவ். நான் முதலாம் வகுப்பு படிக்கிறேன். பொங் பொங்கல் பண்டிகையை பற்றி உங்களிடம்
கவி பாட விரும்புகிறேன்.
கவி பாட விரும்புகிறேன். பூமியில் பூமியில் விழும் மழை நீர்
விழும் மழை நீர் மண்ணோடு
மண்ணோடு இரண்டிட கலப்பது போல மக்களின் மனிது மனதில் பாரம்பரியமாய் கலந்தது பொங்கல் விழா.
மனதில் நன்றி.
நன்றி, வணக்கம்.
சிறப்பு. இத்தனை பேரு வருகை புரிந்து ஒரு மிகப்பெரிய பொங்கல் விழா கவியரங்கத்தை சிறப்பு செய்ததோடு மட்டுமல்லாமல் ஆகச் சிறந்த இரண்டு பேச்சாளர்கள் பேச்சாளர்கள் எப்பொழுதுமே நாம எந்த பேச்சாளர்களை அழைத்தாலும் தட்டாமல் வருகை புரிந்த வரிசையில் இன்றைக்கு மைசூர் தமிழ்ச்சங்க துணைத் தலைவர் பாசத்திற்குரிய அருமை சகோதரர் கர்ணன் அவர்களும், வீரத்தமிழரசி வேலு நாச்சியார் இலக்கிய கழகத்தின் தலை தலைவரும் நிறுவன தலைவருமான பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை சகோதரர் என் எஸ் கலைவர்தன் அவர்களுக்கும் கவிபாடிய மழலை செல்வங்களுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றியை உரித்தாக்கி மகிழ்கின்றேன். அதில் எடுத்துக்கோ சொல்லும்படியாக பலருடைய கவிதைகள் மேம்பாடா மேம்பட்டிருந்தாலும் கூட மழலை குரலில் இருந்து வரும் வாழ்த்தும் கவிதையும் இறைவனிடத்திலிருந்து வரும் வாழ்த்தாகவும் கவிதையாகவும் எண்ணி மகிழ்கின்றேன். அந்த வகையில தர்ஷனும், இந்த பொண்ணு பேர் என்னப்பா?
சிவப்பிரியாங்க ஐயா.
சிவப்பிரியா சிவப்பிரியா ஆகிய இருவர்கள் அளித்த கவிதை அந்த தர்ஷன் வாயிலிருந்து அந்த ராவே வரல.
சிவப்பிரியா.
ஆஹ் அத்தகைய மழலை சொல்லிலிருந்து கவிதைகளை கேட்கின்ற பட்சத்தில் உல அளவு உளமாற உள்ளளவும் மகிழ்ச்சியை அளிக்கிறது என்றாலும் நம்முடைய அனைத்துலக பொங்கு தமிழ்ச் சங்கத்தின் பணிகளை பாரோர் போற்றும் பொழுது நாமும் மகிழ்வோம். சிறந்த பணிகளை தொடர்ந்து செய்வோம். உங்களுடைய நல்ல ஆதரவோடு இங்கே இணைந்திருக்கின்ற நிர்வாக பெருமக்களுக்கும் மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் மண்டல பொறுப்பாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் கவிதை வாசித்து கழித்திருக்கின்ற ஆன்றோர் பெருமக்களுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் எங்கள் அனைத்துலக பொங்கு தமிழ் சங்கத்தின் அனைத்து பொறுப்பாளர்களின் சார்பாக நெஞ்சார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை உரித்தாக்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.